பிரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் புனிதர் அனைவருடைய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். முதல்ல உங்கள் அனைவருக்கும் விழாவினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நம்ம எல்லோரும் ஒரு புனிதரை பாதுகாவலராக கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் எல்லோருக்கும் இன்றைக்கு திருவிழா, புனிதருடைய பெருவிழாவை, நாம விழாவை நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். அன்புக்குரியவர்களே, இன்று பெருவிழாவாக கொண்டாடுகிற இந்த நாளில் புனிதர் அனைவரையும் நாம் நினைந்து பார்க்கும்போது இன்றைக்கு மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய வணக்க நாளையும் நாம் சேர்த்து கொண்டாடுகிறோம். இந்த இரண்டு நாளையும் நாம் ஒப்பிட்டு தியானிக்கும்போது புனிதர்கள் அனைவரும் என்று சொல்லும்போது அதில் நம் அன்னை மரியாள் அனைத்து புனிதர்களுக்கும் முதன்மையான ஒரு புனிதையாக நிற்கிறார் என்பதை நாம் மறுக்க முடியாது. அன்னை மரியாள் அப்படி வித்தியாசமாக இருப்பதற்கு அல்லது முதன்மையாக இருப்பதற்கு என்ன காரணம்? அல்லது மற்ற புனிதர்களுக்கும் அன்னை மரியாளுக்கும் என்ன மிகப்பெரிய வேறுபாடு? எல்லா புனிதர்களுமே அன்னை மரியாளை போல புனிதத்தை வாழ்ந்திருக்கிறார்கள். அன்னையை போல ஆண்டவருடைய திருவுளத்திற்கு பணிந்திருக்கிறார்கள், திருவுளத்தை வாழ்ந்திருக்கிறார்கள், கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்வை முதன்மைப்படுத்தாது ஆண்டவரையே அன்னை மரியாளை போல முதன்மைப்படுத்தியிருக்கிறார்கள். தங்களை ஆண்டவருக்காக தாழ்த்தி கொண்டவர்கள், தங்களுடைய நிலையிலிருந்து அவர்கள் தங்களை தாழ்த்தி கொண்டவர்கள் என்று சொல்லி நிறைய புனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது அன்னையை நாம் மேன்மைப்படுத்தி எல்லா புனிதர்களையும் விட முதன்மையானவர் நம் அன்னை மரியாள் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? அதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது. முதலாவதாக, அன்னை மரியாளை ஆண்டவர் கடவுளே அருள்மிக பெற்றவரே வாழ்க என்று சொல்லி வாழ்த்துகிறார். அதனால்தான் அன்னை மரியாளே இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சொல்லி அன்னை வியந்து நிற்கிறார்கள். கடவுளே இறங்கி வந்து ஒரு பெண்ணை, அது ஒரு மனுஷியை வாழ்த்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. இதுபோன்று ஒரு வாழ்த்தை எந்த புனிதர்களும் பெறவில்லை. கடவுளே இறங்கி வந்து வாழ்க என்று சொல்லி வாழ்த்தியது, அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. இரண்டாவதாக அன்னையிடம் நாம் பார்க்கிற ஒரு சிறப்பான விஷயம், கடவுளே வியந்து பார்க்கிற அளவிற்கு கடவுளுடைய அருள் பெற்றவளாக அன்னை மரியாள் இருக்கிறார்கள். அருள் மிக பெற்றவர் அன்னை மரியாள்.
கொஞ்சம் நஞ்சம் அல்ல, நிறைவாக முழுமையாக அருளை பெற்றவர் அன்னை மரியாள். ஃபுல் ஆஃப் கிரேஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். முழுமையான ஒரு அருளை பெற்றவர் அன்னை மரியாள். கடவுளுடைய தனித்துவமான அருள் பெற்றவர். ஆகவேதான் கடவுள் அவரை அருள் மிக பெற்றவரே என்று சொல்லி வாழ்த்துகிறார். கடவுளுடைய வாழ்த்தை பெற்ற புனிதர்களில் முதன்மையானவர் அன்னை மரியாள். கடவுளுடைய அருளை முழுமையாக பெற்ற புனிதர்களில் அன்னை மரியாள் முதன்மையானவர். அன்னையைப் போல கடவுளுடைய அருளை முழுமையாக யாருமே பெறவில்லை. மூன்றாவதாக நாம் பார்ப்பது அன்னை மரியாள் தமத்திருத்துவத்தினுடைய மூன்றாவது ஆளாகிய தூய ஆவியால் நிரப்பப்படுகிறார். தூய ஆவி உன் மீது இறங்கி வரும், உன்னத கடவுளுடைய நிழல் உன் மீது விழும், நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று கபிரியேல் தூதர் வாழ்த்திய போது அந்த தூய ஆவியானவரை முழுமையாக பெற்றவராக நிரம்பியவராக அன்னை மரியாளை பார்க்கிறோம். தூய ஆவி நிரம்பிய ஒரு பெண் என்று சொன்னால், புனிதை என்று சொன்னால் அன்னை மரியாள் தான் முதலிடம் பெறுகிறார். அன்னையிடம் தூய ஆவி இறங்கி வந்ததைப் போல, அன்னையில் குடிகொண்டதைப் போல எந்த புனிதரிலும் தூய ஆவி குடிகொள்ளவில்லை. தூய ஆவியானவர் இறங்கி வந்ததோடு அல்ல மட்டுமல்ல, அவரில் குடிகொண்டு இயேசு ஆண்டவர் பிறப்பதற்கு தூய ஆவியானவருடைய அருள் ஒரு நிரம்பி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்னை மரியாளிடம் தூய ஆவி இறங்கி வந்ததைப் போல, தூய ஆவி நிரப்பப்பட்டதைப் போல யாரிலும் நிரப்பப்படவும் இல்லை, இறங்கி வரவும் இல்லை. நான்காவதாக நாம் பார்ப்பது அன்னை மரியாள் தமத்திருத்துவத்தினுடைய இரண்டாவது ஆளாகிய ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய கருவில சுமக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவை சுமந்து பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை இப்படி சுமந்து பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய மிகப்பெரிய ஒரு பேறு எந்த புனிதருக்கும் கிடைக்கவே இல்லை. எல்லாரும் கையில சுமந்திருப்பார்கள், காட்சியில கண்டிருப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் அன்னை மரியாள் மட்டும்தான் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய உதரத்தில் சுமந்து அவரை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குற பெருமை அன்னை மட்டுமே சார். அதனால்தான் அன்னை மரியாளை மற்ற எல்லா புனிதர்களை விட முதன்மையானவர் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். ஏனெனில் கடவுளுடைய அருளை தனித்துவமாக பெற்றவர் அன்னை மரியாள், கடவுளுடைய வாழ்த்தை பெற்றவர் அன்னை மரியாள், தூய ஆவியால் முழுமையாய் நிரப்பப்பட்டவர், அபிஷேகம் செய்யப்பட்டவர், தூய ஆவி குடிகொண்ட ஒரு ஆலயம் அன்னை மரியாள்.
ஆண்டவர் இயேசுவையே பெற்றெடுத்து ஆளாக்குகிற பாக்கியம் பெற்றவள் அன்னை மரியாள். இதெல்லாம் எந்த புனிதருக்குமே வரலாற்றில் கிடைக்கவே இல்லை. ஓரளவிற்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது அவர்கள் அனுபவித்திருக்கலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு காட்சியாக அவர்கள் கண்டிருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் முழுமையாக இவ்வளவு வரங்களையும் ஒரு பெண்ணுக்கு கடவுள் கொடுத்தார் என்று சொன்னால் அது அன்னைக்கு மட்டும்தான். அதனால்தான் அன்னையை புனிதர்களெல்லாம் பேரானவர், புனிதர்களுக்கெல்லாம் முதன்மையானவர் என்று சொல்லி அன்னையை வாழ்த்துகிறோம். அன்னை இந்த வாழ்த்துகளுக்கும் இந்த பேறு பலன்களுக்கும் தகுதி உள்ளவரா என்று சொன்னால் முற்றிலும் தகுதி உள்ளவர். இன்றைக்கு நம் நற்செய்தியில வாசித்தோமே, ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த மழைப்பொழிவில், தூய உள்ளத்தோர் கடவுளை காண்பர் என்று சொல்லுகிறார். தூய உள்ளத்தோர் கடவுளை காண்பர் என்று ஆண்டவர் சொன்னது அன்னை மரியாளில் நிறைவேறியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தூய உள்ளம் கொண்ட அன்னை மரியாள் கடவுளை காணுகிற பாக்கியத்தை மட்டுமல்ல, கடவுளையே சுமந்து பெற்றெடுக்கிற பாக்கியத்தையும் பெற்றார். அப்படி என்று சொன்னால் இந்த தூய்மை, இந்த புனிதம் அன்னைக்கு அதிகமாய் நிரம்பி இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிராய் நாம் பார்க்கிறோம். அன்னை தூய்மை மிகுந்தவளாக, புனிதமிக்கவளாக, கடவுளையே ஈர்க்கக்கூடிய அளவிற்கு அன்னை விளங்கியதுதான் அன்னையினுடைய தகுதி. அன்னை தகுதி படைத்தவளா என்று சொல்லி கேட்டால் அன்னை தகுதி படைத்தவள் என்று சொன்னதற்கு காரணம் அவளுள் விளங்கிய அந்த தூய்மையும் புனிதமான ஒரு வாழ்வு. அதுதான் கடவுளை அவரில் குடிகொள்ள வைத்தது. அந்த தூய கடவுள், தூய்மையினுடைய தொடக்கமாயிருக்கிற கடவுள், தூய்மையாய் இருக்கிற கடவுளே வந்து உரைகிற அளவிற்கு அன்னை தூய்மை உள்ளவளாக இருந்தால் அதுதான் கடவுள் அவரிடம் பார்க்கிற மிகப்பெரிய ஒரு விஷயமாக அதை பார்க்கிறோம். கடவுளை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு அனைத்து புனிதர்களுடைய பெருவிழாவை நாம் கொண்டாடும் போது நம் அன்னையை நாம் பெருமைப்படுத்துகிறோம், பெருமிதம் கொள்ளுகிறோம். அதுவும் குறிப்பாக இந்த நாளில் நமக்கு வணக்க மாதமும் ஒன்றிணைந்து வந்திருக்கும் போது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனெனில் எல்லா புனிதர்களிடம் விளங்கிய அத்தனை நற்பண்புகளையும் ஒன்றாக கொண்டிருந்தவள் அன்னை மரியாள், அதிகமாய் கொண்டிருந்தவள் அன்னை மரியாள். ஆகவேதான் அனைத்து புனிதர்களிலும் முதன்மையானவராக அன்னை நிற்கிறார். அந்த அன்னையினுடைய பிள்ளைகளாக நாம் எல்லாம் இருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம், மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அதே வேளையில நாம் எல்லாரும் அன்னையை போல கடவுளுடைய தனிப்பட்ட பார்வை நம் மீது விழுகிற அளவிற்கு, கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிற அளவிற்கு, ஒருவேளை அன்னையைப் போல முழுமையாக நாம் பெற முடியவில்லை என்று சொன்னாலும் கடவுளுடைய அருள் சிறிதேனும் நமக்கு கிடைக்கிற அளவிற்கு நாமும் அன்னையைப் போல இந்த தூய்மையை நமதாக்கி கொள்ள வேண்டும்.
இந்த புனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்க்கும்போது இந்த புனிதர்கள் எல்லாம் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல. ஏன் அன்னை மரியாளுமே வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல. நம்மை போல ஒரு சாதாரண பெண் தான் அவர். நம்மை போல ஒரு சாதாரண மனிதர்கள் தான் இந்த புனிதர்கள். ஆனால் இவர்கள் மட்டும் இந்த நிலை வருவதற்கு காரணம் என்ன? இவர்கள் இன்றைக்கு புனிதர்களாக உயர்த்தி நாம் பிடித்துக் கொள்வதற்கு காரணம் என்ன? இவர்களை புனிதர்களாக நாம் போற்றி பெருமைப்படுத்துவதற்கு காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய இந்த மண்ணக வாழ்வை அசாதாரணமாக வாழ்ந்திருக்கிறார்கள். மிக ஒரு புனிதமாக வாழ்ந்திருக்கிறார்கள், உன்னதமாக வாழ்ந்திருக்கிறார்கள், கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் கடவுளை மாட்சிப்படுத்துகிற, மகிழ்ச்சிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை இந்த மண்ணகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை நாம் புனிதர்கள் என்று சொல்லுகிறோம். ஆக அவர்களால் வாழ முடியும் என்று சொன்னால் ஏன் நம்மால் வாழ முடியாது? ஏன் நம்மால் ஒரு புனிதத்தை நம்மால் வாழ்ந்து காட்ட முடியாது? ஏன் ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு மகத்துவமான வாழ்க்கையை இந்த மண்ணகத்தில் நாம் வாழ முடியாது? ஏன் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக இந்த மண்ணகத்தில் இருக்க முடியாது? ஏன் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் மாற முடியாது? முடியுமே. அதற்கு அன்னை நமக்கு முதன்மையான எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். மற்ற புனிதர்களெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அடிசுவடுகளை பின்பற்றுவோம். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாரும் விண்ணகத்திற்குரியவர்களாக இந்த மண்ணகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் நம் அன்னையினுடைய விருப்பம். அன்னை அதான் விரும்புகிறார்கள். நாம் எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி என்று சொன்னால் விண்ணகத்தில் ஒரு புனிதர் எப்படி இருப்பார், அதை போல மண்ணகத்தில் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு முறை, நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய வாழ்வு முழுவதும் கடவுள் நிறைந்திருக்க வேண்டும். அன்னை வாழ்த்தியதை போல நீர் முழுமையான அருள் பெற்றவராய் இருக்கிறீர் என்று அன்னை வாழ்த்தியதை போல கடவுள் அவர் நம்முடைய வாழ்வில் நிறைந்திருப்பதை அவர் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது நாமும் அருள்மிக பெற்றவர்கள்தான், நாமும் புனிதர்கள்தான், நாமும் கடவுளை காண்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்த திருப்பலியில நமது அன்னையையும் புனிதர்களையும் முன்மாதிரியாக கொண்டு ஒரு புனிதமான வாழ்வை வாழ்ந்திட நாம் முயற்சி செய்வோம். கடவுள் நிறைந்திருக்கிற ஒரு வாழ்வை நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். பொழுது நாமும் இந்த புனிதர்களுடைய பட்டியலில் எளிதில் இடம்பெற முடியும். ஆமென்.